மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான முலுண்டு இந்திரா நகர் பகுதியில் அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. தமிழர்களால் கட்டப்பட்ட கோவிலில் தினம்தோறும் சுவாமிக்கு பூஜைகள் நடைபெறும். இப்பகுதியில் வசிக்கும் பக்தர்கள் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து கோவிலில் இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்வது வழக்கம். நேற்று மார்கழி மாதம் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு முப்பத்தி மூன்றாவது ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலையில் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகருக்கும் முத்துமாரியன் அம்மனுக்கும் பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் பல வகை வண்ண பூக்களாலும் அலங்காரம் செய்யப்பட்ட ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து திருவிளக்கு பூஜை தொடங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜையை டேவிட் ராஜா ஏற்பாடு செய்து பூஜையை தொடங்கி வைத்தார். பெண் பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடி திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தனர். விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் விழா குழுவினரின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு பி டபிள்யூ டி ஒப்பந்ததாரர் குமார் மற்றும் முலுண்டு பகுதியை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திரு இந்தளூர் புகழ்பெற்ற பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் தமிழ் பாசுரங்கள் பாடி நடைபெற்ற படியேற்ற சேவை வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் பகல் பத்து நிகழ்ச்சி மூன்றாம் நாளான நேற்று நடைபெற்றது. மயிலாடுதுறை திரு இந்தளூரில் புகழ்பெற்ற நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமான ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையோரம் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கப்பட்டினம் ஸ்ரீரங்கம், சாரங்கம், அப்பாதுரங்கம் ஆகிய அரங்க கோவில்களில் ஐந்தாவது அங்கமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா பத்தாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு மூன்றாம் நாளான நேற்று பெருமாள் நாச்சியார் திருமொழி கிருஷ்ண அலங்காரத்தில் உள்பிரகார வீதி உலா எழுந்தருளினார். தொடர்ந்து திருவந்தி காப்பு மண்டபத்திற்கு எழுந்தருளிய பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனை நடத்தப்பட்டது. அதனையடுத்து படியேற்ற சேவை நடைபெற்றது. ஆலயத்தில் ஒவ்வொரு படிக்கும் நான்கு தமிழ் பாசுரங்களை பாடினர். ஒவ்வொரு படியாக பெருமாளை பல்லக்கில் தாலாட்டு பாடுவது போல தாலாட்டி ஐந்து படிகள் கடந்து கர்ப்ப கிரகத்திற்கு எழுந்தருளினார். தமிழ்நாட்டில் பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் மட்டுமே தமிழ் பாசுரங்கள் பாடி படியேற்ற சேவை நடைபெற்றது. பெண் பக்தர் ஒருவர் குடும்ப நண்பர்களுடன் கோவில் உள்பிரகாரத்தில் கலர் வண்ண கோலங்களை வரைந்தார். இதனை கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கண்டு ரசித்து புகைப்படம் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர்.
திருச்சி ஸ்ரீரங்கம் பகல் பத்து நான்காம் நாள் உற்சவம். நம்பெருமாள் திருநாரணன் முத்துக்கொண்டை அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் மார்கழி மாதம் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா தனித்துவமிக்கது. பகல் பத்து ராப்பத்து என மொத்தம் இருபத்தோரு நாட்கள் இந்த விழா நடைபெறும். பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் பகல் பத்து நான்காம் திருநாள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதசி திருவிழா திருநெடுந்தாண்டகம் நிகழ்ச்சியுடன் கடந்த மாதம் மூன்றாம் தேதி தொடங்கியது. பகல் பத்து நான்காம் நாளான இன்று மூலஸ்தானத்திலிருந்து நம்பெருமாள் செந்தூர நிறப்பட்டுடுத்தி முத்தரசன் கொரடு என்னும் திருநாரணன் முத்துக்கொண்டை அணிந்து அதில் கலிங்கத்துராய் நெற்றி மேல் சூரியவில்லை சாற்றி கர்ண பதக்கம், சின்னக்கல் ரத்ன அபயஹஸ்தம், திருமார்பில் பங்குனி உத்தர பதக்கம், அதற்கு மேல் ஸ்ரீரங்க நாச்சியார் அழகிய மணவாளன் பதக்கம், அடுக்கு பதக்கங்கள், நெல்லிக்காய் மாலை, பவழ மாலை, பதினெட்டு வடமுத்துச்சரம், காசு மாலை, பின்புறம் சேவையாக புஜகீர்த்தி, சிகப்புக்கல் சூரிய பதக்கம், கையில் தாயத்து சரங்கள், தங்க தண்டைகள் திருவடியில் அணிந்து சேவை சாதிக்கிறார். கோவில் உட்பிரகாரத்தில் உலா வந்து அர்ஜுன மண்டபத்தில் ஆழ்வார்கள் முன்னிலையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்து வருகிறார். இன்று மாலை வரை அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் நம்பெருமாள் இரவு ஒன்பது மணிக்கு மீண்டும் மூலஸ்தானம் சென்றடைகிறார். வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் முக்கிய நிகழ்வான பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வருகிற ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை திறக்கப்பட உள்ளதென்பது குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினம் அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசலில் எழுந்தருள்வார். இதையொட்டி நம்பெருமாள் ரத்ன அங்கி அணிந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமாளுடன் பரமபத வாசலை கடந்து செல்வார்கள். சொர்க்கவாசல் பதினொன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பகல் ஒரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். பதினாறாம் தேதி மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். பதினேழாம் தேதி சொர்க்கவாசல் திறப்பில்லை. சொர்க்கவாசல் திறப்பு தினமான பத்தாம் தேதி முதல் ராப்பத்து எனப்படும் திருவாய்மொழி திருநாள் தொடங்குகிறது. ராப்பத்தின் ஒவ்வொரு நாளும் உற்சவர் நம்பெருமாள் வெவ்வேறு அலங்காரத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தின் நடுவே உள்ள திருமாமணி ஆசான மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். ராப்பத்து ஏழாம் திருநாளான பதினாறாம் தேதி நம்பெருமாள் திருக்கைத்தல சேவையும், எட்டாம் திருநாளான பதினேழாம் தேதி திருமங்கை மன்னன் வேடுபரி நிகழ்ச்சியும், பத்தாம் திருநாளான பத்தொன்பதாம் தேதி தீர்த்தவாரியும், இருபதாம் தேதி நம்மாழ்வார் மோட்சமும் இயற்பா சாற்றுமறை நிகழ்ச்சியும் நடைபெறும். இத்துடன் வைகுண்ட ஏகாதசி திருவிழா நிறைவு பெறும்.
சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கையம்மனுக்கு மார்கழி மாத வெள்ளிக்கிழமை ராகு காலத்தினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள். பக்தர்கள் எலுமிச்சை பழம் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கையம்மனுக்கு மார்கழி மாத வெள்ளிக்கிழமை ராகு காலத்தினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டும் துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கையம்மன் அமர்ந்த நிலையில் அருள் பாலித்து வருகிறார். முன்னதாக துர்க்கையம்மனுக்கு வெள்ளிக்கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பு மாலை மற்றும் மலர் மாலைகள் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், நாகதீபம், கும்ப தீபம் மற்றும் ஏகமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட்டனர். அம்மன் சன்னதி முன்பு பக்தர்கள் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். நாமக்கல் பரமத்தி வேலூர் மகா மாரியம்மன் ஆலயத்தில் மார்கழி வெள்ளியை முன்னிட்டு நூற்றி எட்டு வலம்புரி சங்காபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் இன்று மார்கழி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நூற்றி எட்டு வலம்புரி சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ செல்வ விநாயகர் சன்னதி முன்பு நூற்றி எட்டு வலம்புரி சங்குகள் அடுக்கி வைக்கப்பட்டு விநாயகர் வழிபாட்டுடன் யாகசாலை துவங்கி பூர்ணாகதி நிறைவு பெற்ற பின் மூலவர் மகா மாரியம்மனுக்கு பல வகையான வாசனை திரவியம், நூற்றி எட்டு வலம்புரி சங்கு, கலச தீர்த்தம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் மகா மாரியம்மனை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.